யாழ்ப்பாணத்தில் பெண்கள், சிறுவர்கள் உட்பட 5 பேர் மீது 6 பேர் கொண்ட கும்பல் சென்று தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிலும் உச்சகட்ட துயரமாக தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருந்த பெண்ணை தாக்கி இருக்கிறார்கள். தற்பொழுது அந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை கனவத்தை எனப்படுகின்ற பகுதியில் சிறுவர்கள், பெண்கள் என 5 பேர் மீது 6 பேர் கொண்ட கும்பல் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று இரவு இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த பெண் உட்பட ஊர் மக்கள் அனைவரும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு கூறி வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் இதில் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் கருத்து தெரிவிக்கின்ற போது 6 பேர் கொண்ட கும்பல் எமது வீட்டுக்கு வந்ததாகவும், அதிலே இருவர் வெளியில் நின்றதாகவும், 4 பேர் உள்ளே வந்ததாகவும், உள்ளே வரும்போது எனது மகளின் வயிற்றில் எட்டி உதைந்ததாகவும், அதன் பின்னர் தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருந்த எனது சகோதரி மீது தாக்குதல் நடத்தியதாகவும், அதன் தொடர்ச்சியாக விபத்தில் காயமடைந்து தற்பொழுது வீட்டில் இருக்கின்ற எனது சகோதரன் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், அதன் பின்னராக வீட்டில் இருந்த கதிரை மற்றும் வேலியில் இருந்த தகரம் உட்பட்ட பொருட்களை அடித்து உடைத்ததாகவும் அந்த பெண் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய வேண்டும், இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுப்போம் என்று அந்த சம்பவத்தில் காயமடைந்த பெண் ஒருவர் உட்பட ஊர் மக்கள் அனைவரும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட வேளை இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக போலீசார் உடனடியாக தாக்குதல் நடத்தப்பட்ட வீட்டுக்கு சென்று சம்பவங்களை பார்வையிட்டதுடன் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட ஒருவரை கைது செய்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்ட நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது வெளியான செய்திகள் மூலம் தெரிய வருகின்றது. அது தவிர இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஏனைய 5 பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வட்டுக்கோட்டை போலீஸ் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. வட்டுக்கோட்டை பகுதியில் தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த வன்முறை சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தவிர சில மாதங்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் ஒரு கும்பல் ஒன்றினால் கொலை செய்யப்பட்டிருந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளிலும் வன்முறை கும்பலின் தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இதனை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் பெரிய அளவில் எடுக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் மக்கள் மத்தியில் எழுந்து வருகின்றது. வைத்தியசாலைக்கு சென்று தாக்குதல் நடத்துகின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினரின் மகனை தாக்குவதற்காக துரத்திச் செல்கின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினரின் வீட்டுக்கு முன்பால் வாள்களுடன் திரிகின்றார்கள். அது தவிர யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பொது இடங்களில் தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அது தவிர இந்த தாக்குதல் சம்பவத்தினால் பலரும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். எனவே இது தொடர்பாக தீவிரமான நடவடிக்கைகளை போலீசார் எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.